வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய கடலளவு வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு கட்டுரையை தேசாந்திரி அப்படிங்கிற நூல் மூலமாக பார்க்க போகிறோம். இது நாம் பார்க்கக்கூடிய முதலாவது கட்டுரை. இந்த தேசாந்திரி அப்படிங்கிற நூல் முழுக்க முழுக்க எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த தேசம் முழுவதும் அவர் திரிந்து பெற்ற அனுபவங்கள், அதாவது பயணங்களினுடைய வெளிப்பாடு தான் இந்த கட்டுரை. அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த நூல் முழுமையுமே பயண கட்டுரைகளாக அமைந்திருக்கிறது. இதில் நாம் முதலாவதாக பார்க்கக்கூடியது கடல் அளவு வெளிச்சம் என்ற தலைப்பில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கட்டுரை. இதில் அவருடைய சிறு வயது அனுபவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னதாக, இந்த கட்டுரைக்கு முன்னதாக அவர் ஒரு ஆத்மானாம் எழுதிய ஒரு கவிதையை நமக்கு கொடுத்திருக்கிறார். கடவுளை கண்டேன், எதையும் கேட்கவே தோன்றவில்லை, அவரும் புன்னகைத்து போய்விட்டார், ஆயினும் மனதினிலே ஒரு நிம்மதி அப்படிங்கிறதாக இங்கே ஒரு கவிதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கப்புறம் எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய பயண அனுபவத்தை சொல்கிறாரு. இந்த கட்டுரை என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்குறப்போ, உலகம் ஜன்னல் வழியாகத்தான் எனக்கு அறிமுகமானது. இப்போ இவர் சிறு வயதில் இருக்கிறப்போ அவருடைய வீட்டுக்குள்ளிருந்து ஜன்னல் வழியாகத்தான் உலகத்தை பார்க்குறாரு. அப்போது இவருக்கு அந்த காலை எக்கி நின்று பார்த்தா தான் ஜன்னல் வெளியில் என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியும். அப்போ முழுசாக தெரியாதப்போ ஒரு முக்காலை இழுத்து போட்டு அது மேலே ஏறி ஜன்னல் கம்பிகளை பிடிச்சுக்கிட்டு அப்படியே வெளியவே பார்த்துக்கிட்டு இருப்பாராம். அப்படி வெயிலை பார்க்கறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஊர் சுற்றக்கூடிய ஆசை எந்த வயசில் அவருக்கு தொடங்குச்சு, அந்த ஆசை எப்போ முளைவிட தொடங்கியதுன்னு தெரியல. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சிறு கிராமத்தில் தான் அவர் வளர்ந்தார். அவர் அவருடைய வீட்டில் தான் எந்நேரமும் இருப்பார். பள்ளிக்கூடம் போயிட்டு வரக்கூடிய அந்த நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் வீட்டில் அந்த ஜன்னல் வழியாக அந்த 7-8 வயதுகளில் பார்த்துக்கிட்டே இருப்பாராம். தெருவில் இறங்கி விளையாடுறதுக்கு பயமாக இருக்கும். ஜன்னலுக்கு வெளியில் ஒரு வேப்ப மரம், அதுக்கு பின்னாடி சில வீடுகள், அதுக்கு பின்னாடி சில தெருக்கள், அதையெல்லாம் கடந்து அந்த ஆகாசம் இருந்துச்சு. அப்போ இவருக்கு என்ன தோணுமா, எனக்கும் ஆகாசத்துக்கும் இடையில ஒரே ஒரு ஜன்னல் மட்டுமே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தோன்றியதாக அவர் சொல்கிறாரு. வீடு நல்ல பெரிய வீடு, ஒரு 4-5 பசுமாடுகள் அங்கே கட்டப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு இவருடைய வீடு ரொம்ப பெரிய வீடு. அதில் இவர் நின்று பார்க்குற ஜன்னல் மாதிரி 7 ஜன்னல்கள் இருந்துச்சாம். அப்போ ஒவ்வொரு ஜன்னலுக்கு வெளியும் தனித்தனியாக ஆகாசம் இருக்கிறதாக இவர் நம்பியதாக சொல்கிறாரு. இப்படி இருக்கிறப்போ இரவு பொழுது நேரத்தில் அந்த வெளிச்சம் இருக்காது இல்லையா? அப்போ அந்த நேரத்தில் அவங்க வீட்டில் சொல்லுவாங்களாம், இருட்டை உத்து பார்த்தீங்கன்னா அதை உன்னை பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே இவரும் ஜன்னலை மூடிட்டு வந்துடுவாராம். அந்த நேரத்தில் வீடு பார்த்தீங்கன்னா அவருக்கு தீப்பெட்டி மாதிரியும், இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் தீக்குச்சிகள் போலவும் அவருக்கு தோன்றுவதாக சொல்லுகிறார். அப்போது நடைபழகக்கூடிய வயதிலிருந்து அவருக்கு பிடித்தமானதாக இருந்தது எது அப்படின்னா வெயில்.
ஆனால் அதுக்கு பேர் வெயில் அப்படின்னு அவருக்கு தெரியாது. வெயில் தான் தன்னுடைய முதல் தோழன் அப்படின்னு சொல்கிறாரு. வெயில் அப்படிங்கிறது கரைகளற்ற ஒரு நதி மாதிரி, ஒரு ஆறு மாதிரி, எல்லா திசைகள்லையும் போய்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் பூனை மாதிரி அப்படியே மெல்ல ஜன்னல் வழியே எட்டி பார்க்கும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாரு. அப்போ தெருவில் நாய் ஓடுச்சுன்னா அந்த நாயினுடைய முதுகில் கூட அந்த வெயில் அப்படியே தத்தி தத்தி ஓடுவதை பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தண்ணீரில், சமையல் பாத்திரங்களில் என எல்லாத்துலேயுமே அந்த வெயிலினுடைய ரேகைகள் படிந்திருப்பதை கண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப பள்ளியில் முதன் முதலாக சுற்றுலா அழைச்சிட்டு போகிறாங்க. கன்னியாகுமரி கடற்கரையில் ஒரு விடியாத ஒரு இரவு நேரம், பாதி தூக்கம் பாதி விழிப்புமா நடந்து போகிறாரு. அப்போ அலைகளினுடைய சப்தம் கேட்குது, கடல் தெரியலை. அப்போ இருட்டு வந்து கடலை அப்படியே கவ்வி இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. கிழக்கு வெகு தொலைவில் இருந்து வெளிச்சம் அப்போ தான் வர ஆரம்பிச்சது. நெல்லிக்காய் அளவு தெரிந்த சூரியன் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு பருத்து விரிந்து ஆவேசத்தோட கடலை கிழிச்சுக்கிட்டு வானத்துக்கு போய் அப்படியே நிற்கிற மாதிரி தோணுது. உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம், பகல் வந்துவிட்டது, பகல் வந்துவிட்டது என்று கத்தினேன். இப்போ கடல் அளவு வெளிச்சம் விரிந்து கொண்டே இருந்தது. அப்பத்தான் வெயில் கடலை விடவும் விசாலமானது அப்படிங்கிற நிஜம் எனக்கு புரிய துவங்கியது அப்படின்னு சொல்றாரு. வெளிச்சம் அப்படிங்கிறது உலகத்தினுடைய கடைசி கோடி குத்துச்செடி வரைக்கும் பரவி நீண்டது. இருளினுடைய சுவடே கிடையாது. துடைத்து வைத்த கண்ணாடி போல் உலகம் பளிரென தெரிந்தது. அப்போ இந்த உலகத்தை முழுமையாக நாம் பார்க்கணும் அப்படின்னா அதற்கு வெயில் மட்டும்தான் பயன்படும் அப்படிங்கிறத இவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வாழ்க்கையில் பார்த்தா இன்னும் சில சம்பவங்களையும் சொல்றாரு. மிக அதிசயமான ஒரு நாளை போல அவருக்கு நினைவில் இருக்கக்கூடிய ஒரு செய்தியை சொல்றாரு. கரடியை கூட்டிக்கிட்டு ஒருத்தன் ஒரு பகல் நேரத்தில் வர்றான். அந்த நேரத்தில் இவருக்கு 10 வயது இருக்குமா. இப்போ கரடியை கூட்டிகிட்டு வந்தவன் ரொம்பவுமே மெலிஞ்சு போயிருந்தான். ஆனால் அவனோடு இருந்த கரடிக்கு உடல் முழுவதுமே மயிர் அடர்ந்திருந்தது, உடம்பு பூரா முடியா இருந்துச்சு. கரடியுடைய கண்கள் பழுப்பு நிறத்தில் இருந்துச்சு. அந்த கரடியுடைய கண்களுக்குள்ள பார்த்தா கரடி வாழ்ந்த காடு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. கரடிக்காரன் தெரு தெருவா கரடியை கூட்டிகிட்டு போய் வித்த காட்டுனான். கரடியுடைய வலது கையில ஒரு கடிகாரம் கட்டப்பட்டிருந்தது. அதை சிறுவர்களெல்லாம் வியப்போடு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கரடி என்னோட வீட்டு வாசல்ல வந்து நிற்கும்னு நான் கனவுல கூட நினச்சது கிடையாது. ஆனால் கரடி தன்னோட 2 கால்களை தூக்கி வணக்கம் சொன்னபடியே வாசலில் நின்றிருந்தது. கரடிக்காரன் தான் மலபாரிலிருந்து நடந்தே வருவதாக சொன்னான். மலபாருங்கிறது கேரள பகுதி. அம்மா உடனே ஒரு தட்டில் சாப்பாடு போட்டு அவங்ககிட்ட கொடுத்தாங்க. அப்போ அவன் என்ன சொன்னான்னா, கரடிக்கும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது தரணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே அம்மா என்ன பண்ணாங்க, கரடி சாப்பிட்றதுக்காக ஒரு வெள்ளரிக்காய் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் கரடி அதை வந்து வாங்குறதுக்கு மறுத்துட்டு என்ன முறைச்சு பார்த்தது அப்படின்னு எஸ் ராமகிருஷ்ணன் சொல்கிறாரு. அப்போ அந்த கரடிக்காரன் சொல்கிறான், கரடி சாப்பிட்றதுக்கு தேன் வேணும், அதனால் தேன் வாங்குறதுக்கு காசு கொடுங்கன்னு கேட்டான். அப்போ அம்மா என்ன சொன்னாங்க, வீட்டில் காசு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கரடிக்காரன் விடாமல் காசு கேட்டுக்கிட்டே இருந்தான்.
அந்த கரடி வந்து அமைதியாகவே இருந்துச்சு. கரடிக்கு காசு இல்லை அப்படின்னு விரட்டினப்போ கரடிக்காரன் சோர்ந்து போன முகத்தோட தனக்கு ஒரு பழைய செருப்பு வேணும்னு கேட்டான். அப்போ டயர் செருப்பு ஒன்றை எடுத்து அம்மா தந்தாங்க. அதுக்கப்புறம் அவன் மதுரைக்கு போகிறதா சொல்லிட்டு கரடியை கூட்டிக்கிட்டே போனான். சாப்பிட எதுவுமே கிடைக்காத அந்த ரோசத்தில் கரடி அதுக்கு பிறகு எந்த வித்தையுமே செய்யலை. தன்னுடைய ரோசம் தீராமல் அப்படியே தெருவிலேயே நடந்து போச்சு. இந்த கரடிக்காரனோடவே நடந்து போய்விட முடியாதா அப்படிங்கிற ஏக்கம் எனக்குள்ளே ஏற்பட்டுச்சு. அவன் பின்னாடியே நடந்து போனேன். அவன் திரும்பி பார்த்து வீட்டுக்கு போ அப்படின்னு திட்டிகிட்டே நடந்தான். கரடி கண்களிலிருந்து மறைய மறைய வேதனையாகவும் ஏமாற்ற ஏக்கமாகவும் இருந்தது அப்படின்னு சொல்றார். அப்ப இவருக்குள்ள ஒன்று தோணுச்சான் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு, ஒரு நாள் நானும் இவனைப் போல கரடியை கூட்டிக் கொண்டு நடந்தே அலைவேன் என்று நானே சொல்லிக்கொண்டேன். இதுதான் அவருடைய முதல் அனுபவம்னு சொல்றார். அந்த கன்னியாகுமரிக்கு போனது, அந்த கடலை பார்த்தது, அந்த வெளிச்சத்தை பார்த்தது, அதற்கப்புறம் அந்த கரடிக்கு பின்னாடியே போனது எல்லாம் சொல்றார். வயசு ஆக ஆக வளர வளர கால்கள் வீட்டில் வந்து இருப்பு கொள்ள மறுத்தன. வயசாக ஆக வீட்டில் கால் நிற்க மாட்டேங்குது. எல்லா இடங்களுக்கும் போகணும்னு ரொம்ப ஆசை. அப்போ வெவ்வேறு காலங்களில் ஊருக்குள்ளே வந்து போகக்கூடிய பரதேசிகள், மாட்டு தரகர்கள், நாட்டு மருந்து விற்கக்கூடியவர்கள், ஏலம் போடக்கூடியவர்கள், உப்பு வியாபாரிகள், பாவை கூத்துக்காரர்கள் ஊர் விட்டு ஊர் செல்வதை நியாயப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். ஊர் விட்டு ஊர் போகிறதுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு காரணம் வச்சுருந்தாங்க. பிழைப்புக்கு ஏதாவது இடத்துக்கு போய்த்தான் ஆகணும். அப்படித்தான் மரத்தை தரைமேல் வீழ்த்தக்கூடிய நிழலை போல வீட்டினுடைய கட்டுப்பாடுகளை என்னுடைய காலடியில் வீழ்த்துவிட்டு வெளியேறி சென்றுவிட முடியும் என்று நம்பினேன். தூக்கத்தின் போது ஒரு பட்டாம்பூச்சி என்னை தன்னுடைய கால்களால் தூக்கிட்டு போய் ஏதாவது ஒரு மலை மேலேயோ அல்லது பாலைவனத்து மீதோ போற்றாதா அப்படின்னு நானே கனவு காண துவங்கினேன்னு சொல்றாரு எஸ் ராமகிருஷ்ணன். நடுநிலைப்பள்ளி முடிக்கிறதுக்குள்ள உலகினுடைய கதவுகள் திறந்து விட்டு விட்டன. இவருக்கு ஒரு 13 வயசு அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் அவர் அப்படியே வீட்டை விட்டு வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாரு. அருகில் இருந்த கிராமங்களில் தனியே சுற்றி அலைய தொடங்கினேன். வெயிலோடு கொண்ட சிநேகம் என்னை அலைந்து திரிய செய்தது. அதற்கப்புறம் ஒரு 13 வயசு அந்த மாதிரி 14 வயசு அப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவர் அப்படியே வெளியில் திரிஞ்சு பழக ஆரம்பிச்சதை சொல்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் ஏதேதோ இடங்களில் சுற்றி அலைந்து நான் கண்டுகொண்ட ஒரே உண்மை, உலகம் முழுவதுமே வீடுகள் இருக்கின்றன. உலகம் முழுவதும் எல்லா பக்கங்கள்லையும் வீடுகள் இருக்கு. எல்லா வீடுகள்லையும் ஜன்னல்கள் இருக்கு. ஜன்னல்களுக்கு பின்னால ஒரு சிறுவனோ சிறுமையோ அந்த உலகத்தை வியப்பு கலையாம பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை அப்படிங்கிறத இந்த கட்டுரை மூலமாக பதிவு செய்திருக்கிறார் எஸ் ராமகிருஷ்ணன். ஆக இந்த கடலளவு வெளிச்சம் அப்படிங்கிற அந்த கட்டுரையானது அவர் முதன் முதலாக அந்த வெளிச்சத்தை பார்த்த அந்த ஒரு பூரிப்பை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கட்டுரையாக இருக்கிறது. அப்போ உலகம் அப்படிங்கிறது ஒரு ஜன்னலுக்குள்ள இல்லை, ஜன்னலுக்கு வெளியில மிக பெரிதாக விரிந்து கிடக்கிறது. ஆனால் அதை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இங்கு பல பேருக்கு கிடைப்பதில்லை. அதைத்தான் சொல்றார், என்னை போல ஏதோ ஒரு சிறுவனோ சிறுமையோ அந்த ஜன்னலுக்கு உள்ளே இருந்து உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகம் அப்படிங்கிறது மிகவும் பெரியது, ஒரு பரந்து பட்டது. இந்த உலகம் முழுவதுமே அந்த வெளிச்சத்தால நிரம்பி இருக்கிறது. அந்த இருட்டு கூட அந்த வெளிச்சம் வந்த உடனே பரவி போகிறது. அதனால் அந்த வெளிச்சத்தை, அந்த வெயிலை இவர் வந்து தன்னுடைய நண்பராக பாவித்தார் அப்படிங்கிற கருத்தையும் இந்த கட்டுரையில பதிவு பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் எனக்கு கற்றுக் கொடுத்ததெல்லாம் தன்னியல்பில் அலைந்து திரிவதற்குத்தான். அந்த வெயில் அது எங்கே வேணாலும் போகலாம் இல்லை, அதை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அப்படியாக அந்த வெயில் எங்கெங்கே போகுதோ அதே மாதிரி தானும் எல்லா இடங்களுக்கும் போகணும், எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாவற்றையும் கண்டுகளிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவருக்குள்ள இருந்ததை பற்றி அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஒரு சில நேரங்களில் இவர் சொல்லுவாராம், இந்த ஜன்னல் அப்படியே கழட்டி எடுத்துட்டு அப்படியே தானும் காற்றில் மிதந்தபடியே ஆகாசம் வரை செல்லக்கூடும் அப்படின்னு கற்பனையெல்லாம் பண்ணிக்குவாராம். அப்போ இது மாதிரியான கற்பனைகள் தான் அவர் என்ன பண்ணுது அப்படின்னா, உலகினுடைய பல பகுதிகளுக்கும் போய் பயணம் செய்ய வச்சு எல்லா காட்சிகளையும் பார்க்க வச்சு இந்த மாதிரி ஒரு நூலை எழுதவும் செய்தது அப்படின்னு சொல்லலாம். இப்படியாக இந்த கட்டுரை வந்து முடிஞ்சிருக்கு. நீங்கள் முழுமையாக இந்த தேசாந்திரி பதிப்பகத்தின் மூலமாக இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. அதை நீங்கள் வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் சொல்கிறது ஒரு சின்ன சுருக்கம் மட்டும்தான். அதை அவருடைய பயண அனுபவங்களை ரொம்ப அழகாக அருமையாக நல்லா கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதை நீங்கள் வாசித்து பார்க்குறப்போ உங்களுக்கு அந்த கட்டுரையினுடைய அந்த முழுமையான அர்த்தம் வந்து புரிஞ்சிருக்கும். இது ஒரு சுருக்கமான அளவில் தான் நான் வந்து இங்கே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் புரிவதற்காக. மற்றபடி இந்த புத்தகத்தை வாங்கி வாசித்து பாருங்கள். இதில் நிறைய கட்டுரைகள் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த தொகுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 41 கட்டுரைகள் இருக்கிறது. எல்லாமே சுவையான கட்டுரைகள். அதை படித்து மகிழும்போது தான் அந்த முழுமையான அனுபவத்தை, அந்த எஸ்ராவினுடைய பயணத்தை நம்மால் உள்வாங்கிக்க முடியும். அப்படியாக அமைந்ததுதான் இந்த நூல். இதில் நாம் கடலளவு வெளிச்சம் இன்றைக்கி பார்த்துருக்குறோம். அடுத்த பதிவில் வேறு சில கட்டுரைகளையும் நாம் பார்க்கலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.